போராட்டத்தை பற்றிய செய்திகளை தெரிஞ்சவங்க தொலைபேசியில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. படம் அந்த வாட்ஸ்அப்லேயே படம் போடுவாங்களா, வால் போஸ்டர் மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களை மூளையை முடிக்கிற மாதிரி இருந்து அது அப்படியே போட்டு வந்துட்டே இருக்கும். வாங்கி பார்த்தாக்கா, ஓ, தமிழ்நாட்டில் டாஸ்மாக்ங்கிற ஒன்றே ஒன்று இவங்க போனவங்க இருக்கிறத வேற யாருமே இந்தியாவில் அப்படின்னு இந்த ஒரு 10 15 அரசாங்கத்துக்கு பேசாதவன் கூட கூப்பிட்டு தொலைங்க போகிறான், பெருசாக போட போகிறான், தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, ஆனால் 4 இருந்தால் கூட பரவாயில்லைன்னா 5-6 மாதம் ஆர்கியூமெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது கூட ஒரு சான்ஸ் இருக்கு அரசாங்கம். அதே மாதிரி இப்போ இன்னொன்று வரும், கட்டாயம் எம்பி கூப்பிடுவாங்க.
தமிழக அரசு நிர்வாகத்தில் நடைபெறக்கூடிய டாஸ்மாக் நிறுவனம் 2003ஆம் ஆண்டு துவங்கி கடந்த 23 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இதில் பணியாற்றி வந்த சுமார் 36,000 பேர்களில் அந்த இலாக்காவில் பணியாற்றி அந்த இலாக்கா சூழ்நிலையால் உடல்நலம் கெட்டு இறந்தவர்களே 10,000 பேர் இருக்கும். அவர்களுக்கு கூட நிவாரணம் சரியாக வழங்கப்படவில்லை. 23 ஆண்டு காலமாக பணியாற்றியவர்களுக்கு பணி நிரந்தரமோ காலமுறை ஊதிய விகிதமோ வழங்கப்படவில்லை. ஆட்சிகள் மாறினாலும் அதே மாதிரி செயல்பாடுகள் தான் தொடர்கின்றன. இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே 10 ஆண்டு காலம் அரசு நிறுவனங்களில் தொகுப்பூதியத்தில் பணியாற்றினால் அவர்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அவர்களுடைய உறுதிமொழியும் இதுவரை நிறைவேற்றவில்லை. மத்திய அரசாங்கம் தொழிலாளர்களுக்கு விரோதமாக சட்டங்கள் போடுகிறது என்று ஆளுகின்ற கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே இருந்து வரும் சட்டப்படி 2 ஆண்டுகளில் 480 நாட்கள் பணியாற்றி இருந்தாலே அவர்களை நிரந்தரம் செய்யலாம் என்ற ஒரு சட்டம் நடைமுறையில் இருந்தும் அதை இந்த ஆட்சி 4.5 ஆண்டு காலமாக நிறைவேற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ மத்திய அரசாங்கம் செய்தால் அது குறை, மாநில அரசாங்கம் செய்தால் அது நிறை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இருக்கிற சட்டப்படியே அவர்களை நிரந்தரம் செய்திருக்கலாம், அதுவும் செய்யவில்லை. அதற்கு அடுத்தபடியாக இப்போது காலி பாட்டிலால் பணியாளர்கள் பல்வேறு துன்ப துயரங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் என்ற அடிப்படையில் விற்பனைகள் நடைபெறுவதால் பணி பளு கூடியிருக்கிற சூழ்நிலையிலே இந்த காலி பாட்டில் விஷயத்திற்கு தனி முகமை ஏற்படுத்தி தனியான அமைப்பை வைத்து அதற்கென ஒதுக்கீடுகள் செய்து செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தோம். அதையும் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒட்டுமொத்தமாக பணியாளர்களுடைய பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாத சூழ்நிலையும் பணியாளர்கள் மத்தியில் பிரிவினையை உண்டாக்கக்கூடிய வேலைகளை மட்டுமே செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் இது குறித்து விரிவாக பரிசீலனை செய்து தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலாவது தமிழக அரசு அதனுடைய தேர்தல் உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதே போல் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இருந்து வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தியும் வருகிற 9/10/2025 அன்று சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பணியாளர்கள் அணி திரண்டு கோட்டை முற்றுகை போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளோம். இந்த விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு தமிழக அரசு உடனடியாக எங்களது சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். வருகிற 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று 2 சங்கங்கள் காத்திருப்பு போராட்டங்களை அறிவித்திருக்கின்றன. போராட்டங்களை விடுமுறை நாட்களில் தொடர்ந்து நடத்தி பார்த்து எந்த விதமான பலனும் கிடைக்கவில்லை. அவர்களுடைய காத்திருப்பு போராட்டம் 3ஆம் தேதி வேலை நாள் என்று தொடருமானால் அந்த 3ஆம் தேதி வேலை நாளில் நடத்தக்கூடிய காத்திருப்பு போராட்டத்தை தொடர்வார்களேயானால் அந்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் நிச்சயமாக கலந்து கொள்ளும் என்ற செய்தியை அந்த சங்கங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு.